இந்த வருஷத்துல இதுவரைக்குமான காலப்பகுதியில் முப்பத்தி ஏழு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இதுல இருபத்தி ஆறு பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இப்ப நாட்டில் இருக்கிற பலருக்கும் இருக்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, இருபத்தி ஏழாவது நபர் யார்ன்றது. இது நகைச்சுவைக்காக கேட்கப்படுற கேள்வி மட்டும் கிடையாது. சில ஊடக சந்திப்புகள்ல அரசியல்வாதிகளை நோக்கி கூட நீங்க இருபத்தி ஏழாவது நபரா இருக்கலாமான்னு சொல்லி கேள்வி கேட்கிற அளவுக்கு நாட்டினுடைய பாதுகாப்பு நிலைமை இருந்து கொண்டிருக்கு. சில நாட்களுக்கு முதல்ல சுட்டு படுகொலை செய்யப்பட்ட டான் பிரியசாத்தினுடைய மரணம்ன்றது பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. அவர் கடைசியா கொடுத்திருக்கிற ஒரு வாக்குமூலம் இல்லாட்டி நேர்காணல்லையும் பல ரகசியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். சிவில் அமைப்புகளாலையும் இன்னும் ஒரு பக்கம் வேற விதமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கு. டான் பிரியசாத்தினுடைய மரணத்துக்கு பின்னால் இருக்கிற மர்மம் சம்பந்தமான இன்னும் சில தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் நாலாம் திகதி கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வச்சு முப்பத்தி மூன்று வயதான ஒரு பெண் கைது செய்யப்படுறாங்க. தாய்லாந்து பிரஜைன்றது விசாரணைகள் உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்த பெண் கொண்டு வந்தது நூறு மில்லியன் பத்து கோடி ரூபாய் பெறுமதியான அஞ்சு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் கொண்டு வந்த சந்தர்ப்பத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வச்சு இந்த பெண் கைது செய்யப்படுறார். தாய்லாந்தை சேர்ந்த இந்த பெண் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு இந்த போதைப் பொருளை கொண்டு வந்த குழு யாருன்றதை பற்றி சில உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. சில வதந்திகளும் பரவி இருந்தது. சில கட்டுக்கதைகளும் சொல்லப்பட்டிருந்தது. அந்த மாதிரி சொல்லப்பட்ட ஒரு கதை கட்டுக்கதையா உண்மையா பொய்யான்றது நமக்கு தெரியாது. ஊடகங்கள்லையும் பரவலா பேசப்பட்ட, சோசியல் மீடியாலையும் பரவலா பேசப்பட்ட ஒரு சந்தேகம் முன்வைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான், துபாயில இருக்கிற ஒரு குழுவால தான் இந்த போதைப் பொருள் தாய்லாந்துல இருந்து, மலேசியால இருந்து தாய்லாந்து பெண்ணை பயன்படுத்தி இலங்கைக்குள்ள கொண்டு வரப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு எதிர்குழுவை சேர்ந்தவர்கள் இதை காட்டி கொடுத்தாங்க என்ற மாதிரி அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டிருந்தது. அப்படி துபாயில இருக்கிற பாதாள குழுவோட சேர்ந்து செயற்பட்டவர் தான் இப்ப அண்மையில சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிற Dan Priyasad. டான் பிரியசாத்துக்கும் அப்படி போதைப் பொருள் கொண்டு வரப்பட்ட சம்பவத்துக்கு பின்னாலேயும் தொடர்பு இருக்கலாம் என்ற மாதிரி ஒரு சந்தேகம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இது சமூக ஊடகங்கள்லையும் பரவலா அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டிருந்தது. இதே கேள்வியை, இதே சந்தேகத்தை சமுதித்த தன்னோட நடத்தின டான் பிரியசாத்தோட நடத்தின ஒரு நேர்காணல்லையும் கடைசியை கேட்டிருந்தார். டான் Priyasad கடைசியா நேர்காணல் கொடுத்ததும் சமுதித்தவுக்குன்றது முக்கியமானது. சமுதித்தவுக்கு நேர்காணல் கொடுத்தவர்கள் இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஞாபகம் இருக்கிற அடிப்படையில அஞ்சு பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. அந்த வரிசையில கடைசியா இருக்கிறவர் தான் டான் பிரியசாத்ன்றதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. பல ரகசியங்களை வந்து அந்த ஊடக சந்திப்புகள்ல கலந்து கொள்றவர்கள் வெளிப்படுத்துவாங்க. சமுதித்தவினுடைய கேள்விகளும் அந்த மாதிரி தான் இருக்கும். Dan Priyasad கடைசியா நேர்காணல் கொடுத்ததும் கூட ஊடகவியலாளர் சமுதித்தவுக்கு. இந்த தாய்லாந்து பெண் சம்பந்தமான சில கேள்விகள் அவர்கிட்ட முன்வைக்கப்பட்டதும் அந்த பெண்ணுக்கும் எனக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, எனக்கும் போதைப் பொருள் கடத்தலுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்லி Dan Priyasad சொல்றார். அப்ப சமுதித்த கேள்வி கேட்கிறார், துபாயில இருக்கிற சமில என்று சொல்லப்பட்ட நபரோட சேர்ந்து நீங்க செயற்படுறீங்க, சமிலவினுடைய போதைப் பொருளை தான் இந்த பெண் இலங்கைக்கு கொண்டு வந்ததா ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னு சொன்னதும் அவர் சொல்றார், இது சமிலவினுடைய போதைப் பொருள் கிடையாது, தெமட்டகொட சமிந்தவினுடைய மகன் அவர் சார்ந்த குழுவால முன்னெடுக்கப்பட்ட போதைப் பொருள் கடத்தல், அவங்களுடைய போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா இதுக்கு முதல்லயே நாங்க பல சந்தர்ப்பங்கள்லையும் நான் தனிப்பட்ட ரீதியில இலங்கையினுடைய போலீசுக்கு பல ரகசியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறேன். சில தகவல்கள் போலீசுக்கு சொல்லப்பட்டதும் நேரடியா அந்த நபர்களை கைது செய்யறதுக்கு பதிலா இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்டயே இலங்கையினுடைய ரகசிய போலீஸ் இல்லாட்டி போலீஸ் அதிகாரிகள் அந்த தகவலை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. இதனால என்னுடைய உயிருக்கும் கூட ஒரு அச்சுறுத்தலான நிலைமை உருவாகி இருந்தது. போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட நபர்கள் தன்னை படுகொலை செய்யலாம் என்ற மாதிரி அந்த கடைசி நேர்காணல்ல வந்து ஒரு வாக்கு மூலமா இல்லாட்டி நேர்காணல்ல கதைக்கும் போது சொல்லியிருந்தார். இதை தவிர இன்னும் ஒரு பேரையும் அவர் சொல்றார். பட்டுவத்த சாமர என்று சொல்லப்படுற நபர் இப்ப துருக்கியில துருக்கி பெண்ணோட தலைமறைவாகி இருக்கிறார். அவர் இருக்கிற இடம் எங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். அவர் மட்டும் கிடையாது, கஞ்சிப்பான இம்ரான் இருக்கிற இடமும் எனக்கு தெரியும். இதை பற்றின தகவல்களையும் இலங்கையினுடைய போலீசுக்கு சொல்லியிருந்தாலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல. இந்த மாதிரியான ரகசிய தகவலை நான் சொன்னேன்றதும் கஞ்சிப்பான இம்ரானுக்கு யாராலேயோ சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. கஞ்சிப்பான இம்ரான்ட்ட தெமட்டகொட சமிந்தவினுடைய மகன் வந்து போதைப் பொருள் அனுப்ப சொல்லி ஒரு கோரிக்கை முன் வச்சிருந்தாராம், கேட்டிருந்தாராம். அதுக்கு கஞ்சிப்பான இம்ரான் சொல்றாராம், Dan Priyasad உங்களால கொலை செய்ய முடியுமா இருந்தா நீங்க சொல்ற எது வேணும்னாலும் என்னால தர முடியும், நீங்க கேட்கிறத தர முடியும், போதைப் பொருள் அனுப்பி வைக்க முடியும்னு சொல்லி கஞ்சிப்பான இம்ரான் தெமட்டகொட சமிந்தவினுடைய மகனுக்கு சொன்னதா Dan Priyasad வந்து இந்த நேர்காணல பதிவு செய்கிறார். இந்த மாதிரி பல விதத்திலையும் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருந்தது. கஞ்சிப்பான இம்ரான் வெளிநாட்டுல இருந்து இந்தியாவில இருந்து படகு மூலமா அண்மையில சில நாட்களுக்கு முதல்லையும் அஞ்சு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளை கொண்டு வந்திருந்தார். அது மாளிகாவத்தைக்கு கொண்டு போகப்பட்டிருந்தது. பாதாள நடவடிக்கைகளுக்கெல்லாம் இந்த துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுது. கேபிஐ என்று சொல்லப்படுற ஒரு குழுவை உருவாக்குறது தான் கஞ்சிப்பான இம்ரானுடைய ஒரு திட்டமா இருந்தது. இதை முறியடிக்கிறதுக்காக ரகசியமான பல தகவல்களை நான் சொல்லிக் கொடுத்திருந்தாலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. எனக்கு தான் உயிர் அச்சுறுத்தல் இருந்ததுன்ற மாதிரி அந்த கடைசி நேர்காணல்ல Dan Priyasad பதிவு செய்கிறார். இந்த கோணத்துல பார்க்கிற நேரத்துல பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர்களால் இந்த படுகொலை நடந்திருக்கலாம் என்ற விதத்துல ஒரு ஊகம், சந்தேகம் முன்வைக்கப்படுது. விசாரணைகளையும் சில நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. இன்னைக்கு டான் பிரியசாத்தினுடைய இறுதி அஞ்சலி நடக்குது. இறுதி அஞ்சலி நடக்கிறதுக்கு முதல்ல மஹிந்த ராஜபக்ச சொன்னாராம், Dan Priyasad வந்து தேசப்பற்று இருக்கிற ஒரு நபர் இல்ல, தேசப்பற்றுன்ற சொல் வந்து இன்றைக்கு வேற விதமா பலராலையும் பயன்படுத்தப்படுது. நாட்டுப்பற்று இல்லாட்டி நாட்டை நேசிக்கக்கூடிய ஒரு நபர் தான் Dan Priyasad சொல்லி மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருந்தாராம். இன்றைக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக சில முக்கியஸ்தர்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியஸ்தர்கள் ஞானசார தேரர் போயிருந்ததை பார்க்க முடிஞ்சது, நாமல் ராஜபக்ச போயிருந்ததை பார்க்க முடிஞ்சது. இறுதி அஞ்சலி இன்றைக்கு நடத்தப்பட்டு அவருடைய சடலம் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. கொலன்னாவில் இருக்கிற பொது மயானத்தில் அவருடைய சடலம் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு சிவில் அமைப்புகள் வந்து ஊடக சந்திப்புகளை ஏற்பாடு செய்து வேற விதமா இதை சொல்றதை பார்க்க முடியுது. ஊடகங்கள்ல சொல்லப்படுற மாதிரி இந்த கொலைக்கு பின்னால் இருக்கிறது பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட குழு கிடையாது, ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கான ஒரு முயற்சி. குறிப்பா ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் டான் பிரியசாத்துக்கும் இடையில நெருக்கமான நேரடியான சம்பந்தம் இருக்கு, மறைமுகமாகவும் இருக்கு, நேரடியான சம்பந்தமும் இருக்கு. சஹ்ரான் ஹாஷிம் தனக்கு ஆட்களை சேகரிச்சு கொள்றதுக்காக இலங்கையில ஒரு விதத்துல வழி ஏற்படுத்தி கொடுத்த நபர் தான் டான் Priyasad. இனவாதம் என்றது சஹ்ரான் ஹாஷிமுக்கு தேவைப்பட்ட சந்தர்ப்பத்துல முஸ்லிம் இளைஞர்களை தன்னோட ஈர்த்து கொள்றதுக்காக சஹ்ரான் ஹாஷிமுக்கு டான் Priyasad மாதிரியான நபர்கள் வழி ஏற்படுத்தி கொடுத்தாங்க. குறிப்பா திகன கலவரமும் அந்த திட்டத்தினுடைய ஒரு அங்கம்தான் என்ற மாதிரியும் இன்றைக்கு ஒரு சிவில் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பிலையும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த மாதிரி ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட ஏதோ ஒரு விதத்துல டான் பிரியசாத்துக்கு தொடர்பு இருக்கு, அதை மூடி மறைக்கிறதுக்காகத்தான் இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி சிவில் அமைப்புகளால தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கு. அதுக்கு அவங்க சொல்ற இன்னும் ஒரு மிக முக்கியமான உதாரணம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதி, அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியா இருந்த மைத்ரிபால சிறிசேனவும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவும் படுகொலை செய்யப்படலாம், அதுக்கான ஒரு சதி முயற்சி தீட்டப்பட்டிருக்கு என்ற மாதிரியான கருத்து வந்து பரவலா அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டிருந்தது, ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. இந்த கருத்தை முதல்ல கொண்டு வந்த நபர் யாருன்னு சொன்னா நாமல் குமார் என்று சொல்லப்படுற ஒரு இந்த மாதிரி ரகசியமான தகவல்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி கொண்டிருந்த ஒரு நபர். இந்த நாமல் குமார் என்று சொல்லப்படுற நபரும் Dan Priyasad மாதிரியான நபர்கள், மகாசோன் பலகாய் என்று சொல்லப்படுற அமைப்பினுடைய அமித் வீரசிங்க மாதிரியான நபர்கள் எல்லாம் இனவாதத்தை பரப்புறதை நோக்கமாக கொண்டு ஒரே குழுவா செயற்பட்ட நபர்கள். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இந்த ரகசியமான தகவல் என்று சொல்லி சொல்லப்பட்டதுக்கு பிறகு டிஐடியினுடைய பணிப்பாளராக இருந்த டிஐஜி நாலக சில்வா கைது செய்யப்படுறார். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் நடக்குது. ஆனா அதுக்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அவர் மேல சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டுக்கள் ஆதாரங்கள் கிடையாது, குற்றச்சாட்டுகள் போலியானது என்ற அடிப்படையில் அவர் நிரபராதி என்று சொல்லி விடுதலை செய்யப்பட்டிருந்தார். ஆனா மைத்ரிபால சிறிசேன படுகொலை செய்யப்படலாம், கோட்டாபய ராஜபக்ச படுகொலை செய்யப்படலாம், இதுக்கு டிஐடியினுடைய பணிப்பாளராக இருந்த நாலக சில்வா ஏதோ ஒரு விதத்துல தொடர்பு பட்டிருக்கிறார் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அப்படி குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள்ல குற்றம் சாட்டின நபர்கள்ல முக்கியமானவர் தான் இந்த நாமல் குமார் என்று சொல்லப்படுற நபர். நாமல் குமாரவும் இதே மாதிரியான இனவாதிகளோட சேர்ந்து செயற்பட்ட ஒரு நபர். இந்த சிவில் அமைப்பு சொல்ற மாதிரி இதை எப்படி தொடர்பு படுத்துறாங்கன்னு சொன்னா, டிஐஜியா இருந்த நாலக சில்வா ஜஹ்ரான் ஹாஷிம் அதோட சம்பந்தப்பட்ட குழுவை நெருங்கி போய் கொண்டிருந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சஹ்ரான் ஹாஷிம் கிட்டத்தட்ட கைது செய்யப்படலாம் என்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்து அதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டதா சொல்லப்பட்ட காலகட்டத்தில் தான் அவர் மேல ஒரு போலியான குற்றச்சாட்டை இந்த குழுவோட சம்பந்தப்பட்டவர்கள் சுமத்தி டிஐஜியா இருந்த நாலக சில்வா பயங்கரவாத விசாரணை பிரிவினுடைய டிஐடியினுடைய பணிப்பாளராக இருந்தவர் கைது செய்யப்படுறதுக்கு ஒரு காரணமா இருந்தாங்க. இந்த மாதிரி விசாரணைகளை திசை திருப்புறதுக்கு அந்த காலகட்டத்திலேயே சஹ்ரானுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதனுடைய ஒரு பங்குதாரரா இருந்தவர் தான் இப்ப படுகொலை செய்யப்பட்டிருக்கிற Dan Priyasad என்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கும் சிவில் அமைப்புகள் நடத்தின ஊடக சந்திப்புல முன்வைக்கப்பட்டிருந்தது. விசாரணைகள் வேற வேற கோணங்கள்ல நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. ஆதாரங்களை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி என்றது பரவலா சுமத்தப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. விசாரணைகள்ல என்ன கண்டுபிடிக்கப்படும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.